வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். சார் நல்லா இருக்குதுங்க சார்.
ஆக்சுவலி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தோம். இப்போ ஃபாலோஅப்காக வந்துட்டுருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க சார்.
நடக்கவே முடியாமல், கழுத்து திருப்பவே முடியாமல் கழுத்தில் பெல்ட்டு போட்டுட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா?
எஸ், ஆமாங்க சார். ஆமாம்.
இப்போ எப்படி இருக்கீங்க? எப்படி ஆச்சு நமக்கு? என்ன ஒர்க் பண்ணுறோம்?
நம்ம நான் வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் கான்ட்ராக்டருங்க நான்.
சரி.
நம்மகிட்ட வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்
சைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங், இங்கேருந்து டுவர்ட்ஸ் டுவெண்ட்டி கிலோமீட்டர், இங்கே twenty kilometres around all over around பார்த்தீங்கன்னா நம்ம டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு மேலே நம்ம வந்துட்டு ஃபர்தராக வண்டி ஓட்டுற மாதிரியே இருந்தது. நம்ம மெட்டீரியல் சப்ளை, ஆள் மேன் பவர் சப்ளை பண்ணுறதுக்கு அது மாதிரி அந்த போயிட்டுருக்கும்போது கண்டினியூவாக அந்த இது போயிட்டுருக்கிறதுல நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பல்ஜிங் ப்ராப்ளம் மாதிரி வந்துருச்சு.
ம்
ஜாஸ்தி வண்டி ஓட்டி அந்த சீன்னா நான் வெளியில் போனேன், அது முதுகு வலின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம் ஓகே.
அப்புறம் நான் இங்கே வந்ததுக்கு பிறகு உங்களோட இந்த இந்த மருத்துவமனைக்கு வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு அதை பற்றின இது உங்களோட கன்சல்டன்சி மூலமாக எனக்கு தெரிய வந்தது.
ம் நம்ம எம்ஆர்ஐ எடுத்திருந்தோம் இல்லைங்களா?
எம்ஆர்ஐ, ஆமாம் ஆமாம், அந்த விஷயம் பண்ணதுக்கு பிறகு தான் ஓகே ஆனது தெரிஞ்சுது.
எம்ஆர்ஐ எடுத்திருந்தோம். ம் ம்
அப்புறம் அதுக்குண்டான சொல்யூஷனுக்காக நான் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தேன்.
ம்
இப்போ எனக்கு கொஞ்சம் நல்ல பெயின் ரிலீஃப் ஆகிருக்கு. இப்போ அதுக்குண்டான ஃபர்தருக்காக திரும்ப மோர் ஆர்லெஸ் நீ வரவே கூடாது அப்படின்றதுக்காக அப்பப்போ வந்துட்டுருக்குறேங்க சார் நான்.
ஓகே.
ம்
இப்போ இந்த டூ வீலர் ஓட்டுறதெல்லாம் பண்ண முடியுதுங்களா? உங்களோட ஒர்க் எல்லாத்தையும் ஃப்ரீயாக பண்ண முடியுது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக அது எல்லாமே இப்போ போயிட்டு தான் இருக்குது. நான் ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் உங்களுக்கு இங்கே வந்திருந்தேன் நான்.
ம் ம்
இப்போ அதுலேருந்து கொஞ்சம் நல்ல ஃபீலாக நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறேங்க சார்.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அந்த எக்ஸசைஸ் மட்டும்தான் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதையும் கொஞ்சம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பண்ணு பண்ணுங்க சார். கண்டிப்பாங்க சார்.
அந்த எக்ஸசைஸை பண்ணிக்கிட்டோம்னா சின்ன சின்னதாக இந்த சின்ன பெயின் லைட்டாக திருப்ப முடியாமல் இருக்கிறது, ஒரு நெக்கு ட டயர்டாகவே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
கண்டிப்பாங்க சார். இங்கே சார் அதுக்கு அந்த டைமிங் நமக்கு சூட் ஆகிறதில்ல. அதனால தான் இங்கே அடிக்கடி நான் வந்துட்டு போயிடுறேன் நான். சரி, இங்கே அதுக்கு உண்டான ரிலீஃப் பண்ணி கொடுத்துட்றீங்க.
அந்த எக்ஸசைஸையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்தராக இந்த கம்ப்ளைண்ட் ஃப்யூச்சர்லேயுமே வராது சரிங்களா?
சரிங்க சார். கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாக
ஒரு மந்த்லி ஒன்ஸோ டென் டேஸ் ஒன்ஸோ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக் பெயின் ஃப்யூச்சர்லேயும் வராது.
கண்டிப்பாங்க சார். ஓகே, பண்ணிக்கலாங்க சார்.
Okay sir, thank you thank you thank you.
சரி, thanks sir.